வணக்கம். நல்லவர்களும் அறிவாளிகளும் சில விஷயங்களிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். பொய் கூறுபவர்களிடமிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். மரியாதை தெரியாதவர்களிடமிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். நம்மை பயன்படுத்திவிட்டு ஓரம் தள்ளுகிறவர்களிடமிருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும். நம்மை எப்போதும் தாழ்த்தியே பேசுபவர்களிடமிருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும். எனவே அறிவாளிகள், நல்லவர்கள் இந்த நான்கு நிலையில் இருக்கக்கூடிய மன அமைப்பு கொண்டவர்களிடமிருந்து விலகி கொண்டால்தான் நாம் தொடர்ந்து அறிவாளிகளாகவும் நல்லவர்களாகவும் இருக்க முடியும். சமுதாயத்திற்கு பயனுள்ளவர்களாகவும் நம்மால் வாழ முடியும். எனவே பொய், போலியான நட்பு, மரியாதை குறைவை ஏற்படுத்துபவர்கள், பயன்படுத்திவிட்டு சென்று விடுபவர்கள், பிறகு எப்போதும் தாழ்வான கருத்துக்களையே பேசுபவர்கள், இந்த நால்வரிடமிருந்து நாம் விலகி இருந்தால் எப்போதும் நமக்கு வெற்றி. நன்றி.